அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம கூட நம்ம பிரதர் சேஷு, உங்க ஃபுல் பேர் என்ன?
சேஷு உமா சாரதி.
சேஷு உமா சாரதி நம்ம கூட இருக்காரு. நம்மளுடைய Scientific Islamic Tour ப்ரோக்ராமை நம்ம பிரதர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாரு. நம்ம கூப்பிட்டோம், கூப்பிட்டதுனாலே வந்துட்டாரு. ஸோ நமக்கு இதுக்கு முன்னாடி பிரதர் தெரியாது, இன்னைக்கு தான் தெரியும்.
ம்.
ஸோ பிரதர், ப்ரோக்ராம் பார்த்துருப்பீங்க, இதில் உங்களுக்கு என்ன தாட் வந்துச்சு?
ம்.
இதனால உங்களுக்கு ஏதாவது கெயின் இருக்கா? இதனால ஏதாவது நீங்கள் நாலேஜ் கெயின் பண்ணிக்கிட்டீங்களா?
ஆ.
இதான் என் கொஸ்டின்.
நிறைய வந்து புதுசாக கற்றுக்கிட்டேன்.
ம் சரி, என்ன புதுசாக கற்றுக்கிட்டீங்க?
அப்புறம் சயின்ஸ் ரிலேட்டடாக நிறைய கற்றுக்கிட்டேன்.
சரி சரி,
சயின்ஸ் எப்படி இருக்குன்னு வந்து நம்ம கண்ணால் பார்த்து கற்றுக்கிறது வந்து இன்னும் நம்மளுக்கு நல்லா புரியும்ல.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
அந்த மாதிரி நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். அப்புறம் இஸ்லாம் பற்றி நீங்கள் சொன்னது நல்லா இருந்துச்சு எல்லாமே, அது எல்லாமே கற்றுக்கிட்டேன்.
சரி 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 சரி, ஓகே ஓகே, சரி சரி,
அப்புறம் வந்து எனக்கு வந்து நிறைய டவுட்ஸ் இருக்குது. இப்போ வந்து நம்ம இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் தான் எல்லாமே படைச்சது.
கரெக்ட்.
ம். அப்போ வந்து அல்லாஹ்க்கு வந்து இப்போ நடக்கிறதும் தெரியும், நடந்ததும் தெரியும், நடக்க போகிறதும் தெரியும்.
ம்
எல்லாமே அல்லாஹ் வந்து முடிவு பண்ணி வச்சது தான்.
சரி சரி, கரெக்ட்.
ஆ. அப்போ வந்து நம்ம மறுமை நாளில் சொர்க்கத்துக்கு போவோமா நரகத்துக்கு போவோமா நல்லா தெரியும்.
ம் கண்டிப்பாக தெரியும்.
அப்புறம் எதுக்கு நம்மளை வந்து கொஸ்டின் கேட்கணும்? அந்த ஜட்ஜ்மெண்ட் டேல நம்மளை எதுக்கு கொஸ்டின் கேட்கணும்?
நம்மளை எது கொஸ்டின் கேட்கணும்? சரி, சரியான கேள்வி கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு நான் இதுக்கு தெளிவான பதில் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? ஸோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதனை வந்து படைச்சிருக்கான்.
ம்.
ஓகேவா? படைச்சிட்டு அல்லாஹ் மனிதனை மட்டும் தான் படைச்சிருக்கானா பார்த்தா இல்லை. அல்லாஹ் வந்து இந்த அந்த சராசரத்தில் இருக்க எல்லாத்தையும் அவன் தான் படைச்சேன்னு சொல்கிறான். அல்லாஹ் தன் திருமறையில் சொல்கிறப்ப சொல்லி காட்டுறான், யுசப்பிஹு லில்லாஹி மா ஃபிஸ் சமாவாதி வ மா ஃபில் அர்த் மலிக்குல் குத்தூசில் அஸீஸுல் ஹக்கீம்.
ம்.
அதாவது என்னன்னா, உலக வானத்தில் இருக்கிறதும் பூமியில் இருக்கிறதும் அல்லாஹ் ஒருவனை தான் வணங்குதுன்னு சொல்கிறோம், மனிதர்களை ஜின்களை தவிர.
ம்.
இந்த எல்லாத்தையும் படைச்சு நீ என்ன வணங்குனா அது சொன்ன சொன்ன வேலையை செஞ்சிடும். ஆனால் மனுஷனுக்கும் ஜின்னுக்கும் ஃப்ரீ வில்னு சொல்லுவாங்க. ஃப்ரீ வில்னா சுயமாக சிந்திச்சு முடிவெடுக்கிற இதாக கொடுக்குறான்.
ம்.
ஓகே, கொடுத்து நீங்கள் சுயமாக சிந்திங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். உங்கள் இந்த ம இந்த உலகத்தில் முஸ்லீமாக இருக்கலாம், கிறிஸ்டினாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம், இந்துவாக இருக்கலாம், அவங்கக்கிட்ட இந்த மார்க்கத்தை எடுத்து வந்து சேர்ப்பேன்றான்.
ம். ஓ.
உங்களுக்கு வந்து கொடுத்துருவான். கொடுக்கறது உங்ககிட்ட அவன் எடுத்து வந்து சேர்த்துவான் ஏதோ ஒரு மூலியமா. இன்னைக்கு கூட நீங்கள் இந்த ப்ரோக்ராம் மூலமாக கூட உங்க மார்க்கத்தை வந்திருக்கும். ஏன்னா நல்லா சிந்திச்சு பாருங்களேன். இப்போ வந்து ஒரு ஆடையோ மாடையோ நாளைக்கு கேள்வி கேட்டு நரகத்தில் போட போகிறோம்னா தப்பு.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு சிந்திக்கிற திறமை இல்லை. ஓகே, ஆனால் மனிதனுக்கு சிந்திக்கிற ஆற்றல் அதுக்கு தான் கொடுத்துருக்கான்.
சிந்திக்கிற
கொடுத்தது இல்லாமல் இந்த மார்க்கத்தை உங்ககிட்ட வந்து சேர்க்கவும் செய்கிறான்.
ம்.
சேர்த்ததுக்கப்புறமும் நீங்கள் சிந்திக்கிறீங்களான்றது ஒரு டெஸ்ட்டுன்றான். ஏன்னா மனிதனுங்களையோ ஜின்களையோ இவங்க ரெண்டு பேருக்கும் தானே நம்ம சொன்னோம் அந்த ஃப்ரீ ஃப்ரீ will சொல்லிட்டு. ஜின்னுன்னா அது ஒரு இனம்.
ம். ம்.
ஓகேவா? ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கு தான் டெஸ்ட் என்னன்னா, நீ என்னை வணங்குறியா வணங்காம இருக்கிறியா? நீங்கள் நினைக்கிற மாதிரி முஸ்லீம்கள் எல்லாமே சொர்க்கத்துக்கு போயிடுவாங்கன்னு அர்த்தம் கிடையாது.
ம்.
முஸ்லீம்களும் நரகத்துக்கு போகிறவங்க இருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி நான் முஸ்லீம்கள் எல்லாம் நரகத்துக்கு போவாங்கன்னு இல்லை.
ம்.
அவங்களுக்கு இஸ்லாம் பிடிச்சி உள்ளே வந்தாங்க அப்படின்னா அவங்களும் முஸ்லீம்களாக மாறுவாங்க. ஸோ இறைவன் வந்து என்ன சொல்கிறான், முஸ்லீம்ன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா இறைவனுக்கு அடிபணிறது, இதுதான் கட்டுப்பட்டவர்கள்.
ம். கட்டுப்பட்டவர்கள். ஆ.
இறைவன்றது நீங்கள் என் நீங்கள் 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 என்ன வேணால் நினச்சிக்கோங்க, ஒரு ஆள் அவனுக்கு அல்டிமேட் பவர் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அவன் தான் இறைவன்.
ம்.
சரியா?
ம்.
அதை நான் அல்லான்னு சொல்கிறேன். ஓகே, இன்னொருத்தவர் வந்து பகவான் சொல்லுவார்.
ம்.
குறிப்பிடுற நேர் தான் நேம் தான் வேறையே தவிர என்ன வேணாலும் சொல்லுவாங்க. ஸோ அவருக்கு கட்டுப்படணும். அவன் எதுக்கு விரும்புறான்னா நான் படைச்சிருக்கேன்.
ம்.
ஓகேவா? ஆல்ரெடி நான் படிச்ச எல்லாமே என்ன தான் வணங்குது, அதில் எனக்கு எந்த மாற்று கருத்து இல்லை.
ம்.
உங்கள் ரெண்டு பேருக்கு நான் ஃப்ரீ வீல கொடுத்து டெஸ்ட் பண்ணுறேன்.
ம்.
ஓகே, நான் டெஸ்ட் பண்ணுறது எதுக்குன்னா நீங்கள் என்ன வணங்குறீங்களா இல்லைன்னா எனக்கு மாறு செய்றீங்களா அப்படின்னு சொல்லி தான்.
ம்.
இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேர்வழி காட்டணும். அஃபலா ததக்கருன்.
சிந்திக்க மாட்டீர்களா?